கமெண்ட்ல ஒருத்தர் கீர்த்தனாங்கிற பேரை சாப்பிட சொல்லியிருக்காங்க.
அதை நாங்க இன்னைக்கு சாப்பிட போறோம்.
கேக்கு
குடல் எடுத்திருக்கோம். கே ஃபார் குடலு.
ஈ
இ ஃபார் எலச்சி.
எனக்குனே வருவீங்களாடா. இன்னொரு ஈக்கி.
இ ஃபார் இழந்த வடை.
ஆருக்கு
R for லட்லமி save.
டீக்கு
T for time pass. Star pass.
இது ஓ அந்த கேமுங்க இது.
Time pass.
ஹச்சுக்கு
H for honey.
ஏதோ விஷத்தை திருவுற மாதிரி திருவுறான். ஹனி
Bloody dead. Mimicry பண்ணி பார்த்தாங்க ஐஸ்.
Bloody sweet. ஏக்கு
ஏ ஃபார் அப்பளம்.
என்னக்கு
என் ஃபார் நிஜாம்பாக்கு. எல்கேஜி குழந்தை மாதிரி ஆயிடுச்சு.
ஏக்கு
ஏ ஃபார் ஹலோ புஜ்ஜி சேவ்.
ஏன் எதை கேட்டாலும்
என் ஆள் பேரு புஜ்ஜி, அதனால புஜ்ஜின்னு வந்துருச்சு காய்ஸ்.
மிச்சம் கீர்த்தனாங்கிற நம்ம சாப்பிட்டுடும். அடுத்து என்ன சாப்பிட்றதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.